இந்த ஆறாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா மூன்று நண்பர்களோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால குரு ரொம்பவே சந்தோஷமா தன்னோட பலன்களை செய்வார். குறிப்பாக பொருளாதாரத்தில். அதனால் அஞ்சாம் இடத்துல இருந்து சில வாய்ப்புகளையும் கொடுத்துருப்பாரு, சில கடினங்களையும் கொடுத்துருப்பாரு. ஆனால் ஆறாம் இடங்கிறது அதை விட பெரிய பெரிய விஷயம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்துருச்சு. எப்போதுமே நமக்கு ஒரு கியூரியாசிட்டி வரும் இல்லையா, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிலாம் வரும்போது அதுலேயும் இந்த குரு பயிற்சிக்கு கூடுதல் ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா சுபகிரகம், அவர் நல்ல இடத்துக்கு போறாரா கெட்ட இடத்துக்கு போறாரா, அவர் எந்த இடத்துக்கு போனாலும் நல்லதுதான் செய்வார். அதுதான் குருவோட ஸ்பெஷல். அதன் அடிப்படையில் இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சினால தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்போதும் போல ஒரு ஐந்து பார்ட்டா இருக்க போது, அதாவது இந்த குரு பயிற்சியோட சிறப்பு என்ன, அது வந்து முதல் பார்ட்ல, அது தனுசு ராசிக்கு இந்த குரு பயிற்சியோட சிறப்பு. ரெண்டாவது வந்து பொருளாதாரம். பொருளாதாரத்தில் பணம், பொருளாதாரம், வேலை, தொழில், வெளிநாட்டு அமைப்புகள் எல்லாமே அதில் வந்துடும் அந்த பார்ட்டில். அடுத்த செக்ஷனில், அதாவது மூணாவது செக்ஷனில் குடும்பம் பற்றிய விஷயங்கள், அதாவது கணவன் மனைவி, குழந்தைங்க, ஹெல்த்து, இந்த மாதிரியான அகம் சார்ந்த விஷயங்களில் இந்த குரு பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல அந்த செக்ஷன்லையும், அதே மாதிரி தசா பலன்கள், இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. இது ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோலையும் நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி கொடுக்கக்கூடிய பலன்களில் உங்களோட தசை எந்த மாதிரி பிரதிபலிக்குது அல்லது எதிரொலிக்குது அப்படிங்கிறத அந்த செக்ஷனில் பார்க்க போகிறோம். கடைசியாக parigarangal அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருட குரு பயிற்சியானது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் மூணு முப்பத்தி ஒன்பதுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். ஸோ இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஆறாம் இடங்கிறது ஒரு மாதிரி மறைவு ஸ்தானமே எப்படி இருக்க போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்திருக்கும். இவ்வளோ நாள் அஞ்சாம் இடத்துல இருந்து சில வாய்ப்புகளையும் கொடுத்துருப்பாரு, சில கடினங்களையும் கொடுத்துருப்பாரு. ஆனால் ஆறாம் இடங்கிறது அதை விட பெரிய பெரிய விஷயங்களை நடத்த போகுதுங்க. அதாவது அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் அந்த குரு பயிற்சியோட சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். இன்னொன்று, இந்த உபய ராசிக்கு ராசியாதிபதி அதே மாதிரி ஏழாம் அதிபதி மறையணும். ஸோ இப்போ நான் ஒரு சின்ன விளக்கம், இது வந்து ஒரு ஒரு அஸ்ட்ராலஜிக்கலான விளக்கம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் ஒரு இந்த கட்டம் தெரியுது பாருங்க. அதாவது இந்த நாலு முக்குங்க, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு முக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த நாலு ராசிகள். இந்த நாலு ராசிகளுக்குமே உங்களோட ராசியாதிபதி ஏழாம் அதிபதி ரெண்டு பேருமே சுப கிரகங்களா வருவாங்க. இவங்க திரிகோணங்கள்லயோ இல்ல கேந்திரங்கள்லயோ இருந்தா அது வந்து பெரிய அளவுக்கு நன்மையை செய்யாது. குறிப்பா கேந்திரங்கள்ல இருக்கவே கூடாது. அதாவது இப்போ உதாரணத்துக்கு நீங்க தனுசு ராசின்னு வைங்களேன், தனுசு ராசிக்கு குரு வந்து ஏழுல மிதுனத்துல இருக்கிறாருன்னா அது கேந்திர கேந்திராதிபத்திய தோஷம். ஏழாம் இடத்துல டைரக்டா அவர் இருப்பார். அதே மாதிரி பத்துல போய் இருக்காருன்னு வைங்களேன், அதுவும் கேந்திராதிபத்திய தோஷம். அதே மாதிரி திரிகோணங்கள்ல இப்போ உதாரணத்துக்கு இப்போ தனுசு ராசிக்கு குரு ஐந்தாம் இடத்துல இருக்கார், இவ்வளவு நாள் இருந்தார் இல்லையா, இந்த இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே ரெண்டாவது தர பலன்கள் தான் இந்த உபய லக்னம் ராசிகளுக்கு கொடுக்கும். அப்ப இந்த ராசியாதிபதி எப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னா மறைஞ்சு தான் இருக்கணும். அங்கதான் சூட்சமும் இருக்கு. நீங்களே பாருங்களேன், தனுசு ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணு ராசிகளையும் நீங்க பாருங்க. ஆறாம் வீடுங்கிறது ரிஷப ராசி. ரிஷப ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே உங்களோட தனுசு ராசிக்கு அதிபதியான குருவுக்கு உகந்த நட்சத்திரங்கள். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோடது, ரோகிணி நட்சத்திரம் சந்திரனோடது, மிருகசீரிடம் செவ்வாயோடது. நான் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜிக்கல் விஷயங்களை ரொம்ப அதிகமாக டைம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன். அது எனக்கே புரியுது, கொஞ்சம் புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க வந்தவங்களுக்கு ஏன் எங்களுக்கு வந்து அஸ்ட்ராலஜி பாடத்தை எடுக்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது கண்டிப்பாக தேவை, இது தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த ஆறாம் இடம் இந்த மாதிரி போயிருது. அப்புறம் எட்டாம் இடத்தை பாருங்க, குரு உச்சமாயிடுறாரு, சரிங்களா, சந்திரனோட வீடு. பன்னெண்டாம் இடத்தை பாருங்க, ஒரு ஸ்திர வீடாகி நண்பரோட வீடு, செவ்வாயோட வீடாயிருது, விருச்சிக ராசி. பாருங்க, அப்போ இந்த உபய ராசி லக்னங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது மறைவு கிடையாது. அதை ப்ரூவ் பண்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் இதை விளக்குறேன். ஸோ அதனால இந்த டைம் எடுத்துக்கிட்டதுக்கு என்னை கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. ஸோ இனிமேல் நம்ம பலன்களை பார்க்கலாம். இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்த குரு பகவானால முதல்ல பொருளாதார அமைப்புகளில் எந்த மாதிரியான பலன்களை தனுசு ராசிக்காரர்கள் பெற போறாங்க. முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஆறாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா மூன்று நண்பர்களோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால குரு ரொம்பவே சந்தோஷமா தன்னோட பலன்களை செய்வார், குறிப்பா பொருளாதாரத்தில். ஏன்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் வந்து பணபர ஸ்தானங்கள்னு சொல்லுவோம். அதாவது இரட்டைப்படை ஸ்தானங்கள் எல்லாமே பணபர ஸ்தானங்கள் தாங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு எப்படியாவது ஒரு பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்து இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த இரட்டைப்படை ஸ்தானங்கள் தான். இந்த ஸ்தானங்கள்ல ஒரு சுபகிரகமாகிய குரு வரும்போது, அதுவும் குறிப்பா தன்னோட பிடிச்ச நட்சத்திரங்கள்ல அவர் சஞ்சரிக்கும் போது கண்டிப்பா பொருளாதாரத்துல ஒரு டாப் நாச்சான பலன்களை வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் டிராவல் ஆகிற அந்த காலகட்டத்தை பொறுத்து மாறும். குறிப்பா வேலை சம்பந்தப்பட்ட வெற்றிகளை நீங்க எதிர்நோக்கி இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆரம்பத்திலிருந்தே மே மாசத்திலிருந்து ஒரு அதிகபட்சம் நாலு மாசத்துக்குள்ளேயே நீங்க அவ்வளவு நற்பலன்களையும் பெறுவீங்க. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம். ஸோ சூரியன் மாத சம்பளத்தை குறிப்பார். அப்போ வேலை செய்தவங்களுக்கு அந்த முதல் நாலு மாதம் பெரிய பெரிய குரோத்தையும் பெரிய பெரிய வாய்ப்புகளையும் நல்ல வாய்ப்புகளையும் வழங்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்போ அந்த மீதி எட்டு மாசம் எட்டு மாசம் கன்சிஸ்டண்டா உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை நீங்க மெயின்டைன் பண்ண முடியும் பொருளாதார ரீதியாக. அதுக்கப்புறம் சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகம். அதாவது சொந்த ஊர்ல ஒரு ஊர்ல பிறந்துட்டு இன்னொரு ஊர்ல இடம் பெயர்ந்து இருக்கிறோம் இல்லையா, அயல் நாடுகளில் போய் வசிக்கிறது, அயல் நாடுகளில் போய் வேலை செய்யறது, அயல் நாடுகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நேரம். காரணம் என்னன்னா அவர் அட்டமாதிபதி. எட்டு பன்னெண்டுங்கிற அந்த அமைப்பு தான் ஒரு நபரை வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துக்கு இடம் பெயர்ந்து தங்களோட வேலையை, தொழிலை, உத்தியோகத்தை பார்க்க வைக்கும். ஸோ அந்த எட்டுக்கு உரியவரோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது, அதாவது குரு பகவான் சஞ்சரிக்கும் போது அயல் நாட்டில் இருக்கிறவங்க அயல் நாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அது ஒரு அற்புதமான நேரம். அப்புறம் தொழில் பண்றவங்களுக்கு நல்ல நேரமே கிடையாதுன்னா கண்டிப்பா இருக்கு. உங்களுக்கு ஆரம்பத்திலேருந்தே நல்ல நேரம் தான். ஏன்னா இயல்பாகவே பாருங்களேன், ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் பத்தாம் இடத்தை தான் பார்ப்பார். பத்தாம் இடம் தான் தொழில் பண்றவங்களை குறிக்கிறது. ஆனாலும் உங்களுக்கு செவ்வாயோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கடைசி நாலு மாதங்கள், அதாவது ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும். ஸோ இதை நான் எப்படி நான் உங்களுக்கு சொல்ல போறேன்னா, மொத்தம் பன்னெண்டு மாதம் அந்த குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய மொத்தம் பன்னெண்டு மாதம். இதை நீங்கள் மூணாக பிரிச்சுக்கோங்க. அதாவது நாலு மாதம் நாலு மாதம் நாலு மாதம். இந்த மேலிருந்து கரெக்டாக மே ஒன்றாம் தேதி தான் ஆரம்பிக்குது. அப்போ மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த நாலு மாதம். அடுத்தது ரெண்டாவது பார்ட் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போகிறது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அடுத்தது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். இந்த கடைசி நாலு மாதம் வந்து மிருகசீரிஷத்தில் சஞ்சரிக்கிறாரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சொத்து வாங்குறது, பொருளாதார மேன்மை, அடிப்படையில் நமக்கு தேவையான கௌரவம், இது எல்லாத்தையுமே இந்த ஆறாம் இடம் கண்டிப்பாக கொடுக்கும். சின்ன ஒரு உதாரணம் கூட சொல்லுவேன். ஒருத்தர் தனுஷ் லக்னத்தில் பிறந்திருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு இந்த ஐந்தாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறத விட ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறது தான் யோகம். இப்போ ரெண்டு தனுசு லக்னக்காரங்க இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து லக்னாதிபதி மேஷத்துலையும் இன்னொருத்தருக்கு ரிஷபத்திலையும், அதாவது இப்போ நமக்கு கோச்சாரத்தில் வரப்போகிறது இல்லையா, இந்த இடத்துலையும் அந்த குரு பகவான் இருக்கிறாருன்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன். அந்த முதல் நபர் செவ்வாயோட வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர் கொஞ்சம் கஷ்டப்படுவார், கஷ்டப்பட்டு தான் முன்னேறுவார். இந்த ஆறாம் இடத்துல, அதாவது ரிஷபத்துல ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்க பிறந்த அந்த தனுர் ராசிக்காரரை விட அவர் குறைவாக தான் சம்பாதிப்பார், இவர் அதிகமாக சம்பாதிப்பார். சரிங்களா? அதே மாதிரி கஷ்டப்படாமல் சம்பாதிப்பார், கம்ஃபர்டபுளாக சம்பாதிப்பாங்க. இது நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ இதுதான் இந்த பொருளாதாரத்தில் இந்த குரு பயிற்சியினால தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிக்க போற பலன்கள். இதுல தசையும் ஒரு மேஜர் ரோல் வகிக்கும், நம்ம அதை பத்தி கடைசி பேசுவோம். அடுத்தது குடும்பம் பற்றிய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். குடும்பத்தில் தான் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு. இது வந்து ஒரு ஆவரேஜ் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ சொன்ன மாதிரியே இது வந்து இரட்டைப்படை ஸ்தானம், ஒரு பணபர ஸ்தானத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்ய மாட்டார். குறிப்பா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்பவே நம்ம அபரிமிதமான முயற்சிகள் எடுக்கணும். சரிங்களா? நிறைய பிரயத்தனம் எடுத்தாதான் திருமணம்ங்கிறது முடியும். அதுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகமும் ஒத்துழைக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். அதை பத்தி நம்ம பேசலாம், ஆனால் அது வந்து முடியாது. சரிங்களா? அந்த வில்லங்கம் அந்த இதுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து போற மாதிரி இருக்குமே தவிர முழுமையாக நம்மளை விட்டு போகாது. அதே மாதிரி கடுமையான மன அழுத்தம் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், ஹெல்த் ரிலேட்டடாக சில பிரச்சனைகள் வரும். ஆறாம் இடங்கிறதே நமக்கு தெரியும், நோய், கடன், எதிரிகளை குறிக்கக்கூடியது. பணத்துக்காக நம்ம ஓடும்போது நம்மளோட உடல்நிலையை நம்ம மறந்துடுவோம். இந்த இடத்துல அது ஆப்வியஸாக அது எதிரொலிக்குது பாருங்க. அப்படிங்கும்போது ஹெல்த்தை நம்ம டெஃபினட்டாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி ப்ராப்பரான தூக்கம், நல்ல சாப்பாடு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிவிகிதமான சாப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஆறாம் இடங்கிறது வயிற்றை குறிக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆல்ரெடி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி புதிதாகவும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கு வரும், அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இந்த குரு பயிற்சினால சொல்லிக்கிற மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையோ அல்லது இந்த அகம் சார்ந்த பலன்களையோ நம்மளால சொல்ல முடியாது.
ஏன்னா ஒரு சுபகிரகம் ஆறில் போய் மறையும் போது அவர் இந்த அகம் சார்ந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. பொருளாதாரத்தில் டாப் நாச், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பொருளாதார பிரச்சனைகளில் சிக்கி இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இதுலேருந்து மீண்டு வந்துட முடியும். ஆனால் இந்த அகம் சார்ந்த பிரச்சனைகள், ஒரு டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போயிருச்சு, கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கு, குழந்தை இல்லை, குழந்தை பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது நீண்ட நாள் ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு வருடமும் நீங்க காத்திருக்க தான் செய்யணும். அடுத்த குரு பயிற்சி தான் அதுக்கான நல்ல பலன்களை கொடுக்கும். இதுக்கு இடையில தசாபுத்தியும் ஒரு காரணம் இருக்கு. தசாபுத்தியும் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம இந்த ரெண்டு செக்ஷன்ல ஒன்று வந்து பொருளாதாரத்தை பற்றி முழுமையாக அனலைஸ் பண்ணோம். அதில் குரு பகவான் ஏன் இந்த இடத்துல இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதே மாதிரி ஏன் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் கொடுப்பாரு, அதில் இந்த குறிப்பாக அந்த உடல்நல பிரச்சனைகள்லாம் ஏன் கொடுக்குறாருங்கிறதையும் டீட்டெயிலாக பார்த்தோம். நம்ம வரப்போகிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு செக்ஷனு, அதாவது தசாபுத்தி அடிப்படையில் இந்த குரு பயிற்சிக்கான பலன்களை பார்க்கக்கூடிய ஒரு முயற்சி. இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது ஏன் எல்லாத்துலேயுமே நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, ஒரு நபர் இந்த உலகத்துக்கு தனியாக தான் வாரார் இல்லைங்களா, தனியாக தான் வாரோம், தனியாக தான் போகிறோம், அது ரெண்டாவது. ஸோ இந்த யூனிக்கான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியான யூனிக்கான ஒரு விஷயம் இருக்கு. அந்த யூனிக்கான விஷயத்திலையுமே அந்த நபர் இந்த வயதுல இதை அனுபவிப்பாருங்கிறதுக்கான ஒரே ஒரு உபாயம் நமக்கு ரிஷிகள் சித்தர்மார்கள்லாம் கொடுத்தது இந்த தசாபுத்தி மட்டும்தான். தசாபுத்தியை தாண்டி நீங்க வந்து ஜாதகத்தை பார்க்க முடியாது. ஜாதகம் இவன் நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இது பண்ணுது, ஆனால் தசை மோசமாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா. ஸோ அதனால தான் இதை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். அதன் அடிப்படையில் இப்போ எல்லாருக்குமே தங்களோட தசைகள் என்ன நடந்துட்டு இருக்குது, அடுத்து என்ன தசை நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயம். ஸோ அதனால தான் இந்த அட்டவணையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்க்ரீனில் ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. இதில் உங்களோட ராசி அண்ட் நட்சத்திரம் இது ரெண்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ எந்த வயதில் இருக்கீங்களோ அந்த தசை தான் இப்போ நடக்குது. ஸோ அதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இதுக்கான பலன்களை நான் வரிசையாக சொல்கிறேன். இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவினால நம்ம இவ்வளோ நேரம் சொன்ன இந்த பொருளாதார மேன்மை மற்றும் இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்களை மட்டும் அனுபவிக்க போகிற தசை நடக்கக்கூடியவங்க யாரெல்லாம் அப்படின்னா சூரிய தசை, குரு தசை, செவ்வாய் தசை, இந்த மூன்று தசைகளும் நடக்கிறவங்களுக்கு நான் சொன்ன பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இதில் எல்லாமே நல்ல பலன்கள்னே எடுத்துக்கலாம். இந்த தீய பலன்கள் நம்ம அந்த ஆறாம் இடத்துக்கே உண்டான உடல்நல பிரச்சனைகள்லாம் சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் மைல்டாக இருக்கும், பெருசாக பிரச்சனை இல்லை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன் இந்த குரு சூரியன் செவ்வாயை மட்டும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட்ல போட்டிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது சரியாக இருக்குதாங்கிறத பார்க்கலாம். அடுத்தது எண்பது சதவீத நல்ல பலன்களை அனுபவிக்க போகிற தசை நடக்கிறவங்க யாரெல்லாம்னா கேது தசையும் புதன் தசையும். இது மேஜராக வராது, ஒன்று சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கும், எண்பது வயதுக்கு மேற்பட்ட தனுசு ராசி பெரியவர்களுக்கு இருக்கும், சரிங்களா. ஸோ அதனால கேதுவும் புதனும் எண்பது சதவீத இந்த குரு பயிற்சியில நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது அறுபது சதவீத நல்ல பலன்கள் பெற போற தசைக்காரர்கள் யாரெல்லாம்னா சுக்கிர தசை நடக்கிறவங்களும் சந்திர தசை நடக்கிறவங்களும். இவங்களும் ஆறு எட்டா வர்றதுனால இந்த அமைப்புகளை பெறாங்க. அதாவது ஆறாம் அதிபதியா சுக்கிரன், எட்டாம் அதிபதியா சந்திரன், சரிங்களா. அதனால இந்த அறுபது சதவீத நல்ல பலன்களை இந்த தசைக்காரர்கள் அனுபவிப்பாங்க. அடுத்தது இருக்கிறதுலே கொஞ்சம் ஒஸ்ட் அப்படிங்கிறது சனி தசையும் ராகு தசையும் தான். சனி ஆப்வியஸா தெரியும் ரெண்டாம் அதிபதி, இவருமே கொஞ்சம் ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேலே தான் வரும். ராகு தான் இளமையில வரும் எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்கும். அப்படிங்கும்போது ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நாற்பது சதவீத நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். இதுதான் இந்த தசையின் அடிப்படையில் இந்த guru peyarchi கொடுக்கக்கூடிய பலன்கள். இனிமே நம்ம parigarangal அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோவை கன்க்ளூட் பண்ணலாம். ஸோ பரிகாரங்கள்னு சொல்லும்போது நான் எப்போதுமே சொல்ற மாதிரி தான் உங்களோட ராசிநாதனாகிய குருவோட காயத்ரி மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த குருவோட காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் ரிஷபதுஜாய வித்மஹே கருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபதுஜாய வித்மஹே கருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபதுஜாய வித்மஹே கருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டெய்லி மூன்று, ஒன்பது அல்லது நூற்றி எட்டு இந்த முறைகளில் உங்களுக்கு கன்வீனியனான எண்ணிக்கையில் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இது போக இப்போ வந்து குரு பகவான் ஆறாம் இடமான ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறதுனால அந்த ராசிநாதனோட நாட்கள், குறிப்பாக வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை உகந்தது இல்லையா? ஸோ வெள்ளிக்கிழமை தோறும் சிவ வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகச்சிறந்த விசேஷம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு. ஸோ இதையும் பண்ணிட்டு வாங்க. மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களும் பண்ணுங்க. அது எப்போதும் சொல்ற மாதிரி தான். ஏழைங்க, வயசானவங்க, ஊனமுற்றோர்கள் எல்லாருக்குமே தனுசு ராசிக்காரர்கள் தானம் தானம் பண்ணிட்டு வந்தா உங்களோட தன சேர்க்கை அப்படிங்கிறது சேரும். ஏன்னா சனிங்கிறவர் உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு தனம் வரணும்னா நீங்க தான தர்மம் பண்ணணும். இதுதான் விஷயம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது உங்களோட வாழ்க்கையில எல்லா வளங்களையும் நீங்க அடைஞ்சி ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.